Pebbles Tamil.
Hi குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறது வாய்ப்பாடு, அதாவது டேபிள்ஸ். 1ஆம் வாய்ப்பாட்டிலேருந்து 12ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஓர் 10 10, ஈர் 10 20, மூ 10 30, நால் 10 40, ஐ 10 50, ஆறு 10 60, ஏழு 10 70, எட்டு 10 80, ஒம்பது 10 90, பைத் 10 100, 11 10 110, 12 10 120. ஓர் 10 10, ஈர் 10 20, மூ 10 30, நால் 10 40, ஐ 10 50, ஆறு 10 60, ஏழு 10 70, எட்டு 10 80, ஒம்பது 10 90, பைத் 10 100, 11 10 110, 12 10 120. ஓர் 11 11, ஈர் 11 22, மூ 11 33, நா 11 44, ஐ 11 55, ஆறு 11 66, ஏழு 11 77, எட்டு 11 88, ஒம்பது 11 99, பைத் 11 110, 11 11 121, 12 11 132. ஓர் 11 11, ஈர் 11 22, மூ 11 33, நா 11 44, ஐ 11 55, ஆறு 11 66, ஏழு 11 77, எட்டு 11 88, ஒம்பது 11 99, பைத் 11 110, 11 11 121, 12 11 132. ஓர் 12 12, ஈர் 12 24, மூ 12 36, நால் 12 48, ஐ 12 60, ஆறு 12 72, ஏழு 12 84, எட்டு 12 96, ஒம்பது 12 108, பைத் 12 120, 11 12 132, 12 12 144. ஓர் 12 12, ஈர் 12 24, மூ 12 36, நால் 12 48, ஐ 12 60, ஆறு 12 72, ஏழு 12 84, எட்டு 12 96, ஒம்பது 12 108, பைத் 12 120, 11 12 132, 12 12 144. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.